வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தென் சென்னை நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் தியாகராய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 132வது வட்டப்பகுதி railway border road, Aziz Nagar, Rangarajapuram, Nagarjuna தெரு, 60 குடிசை 132வது வட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் தி. நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெ. கருணாநிதி, தி. நகர் மேற்கு பகுதி செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான ஏழுமலை, 132வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கார்த்திகா பாஸ்கர், 132வது வட்ட செயலாளர் வெல்டிங் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு தென் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை ஆதரித்து வீதி வீதியாக சென்று உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். அதனைத் தொடர்ந்து பேசிய வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, திராவிட முன்னேற்றக் கழக அரசு மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய தயாராக உள்ளதாகவும் மகளிருக்கு பல்வேறு சிறப்பு திட்டங்களை தமிழக முதல்வர் செயல்படுத்தி வருவதாகவும் கூறினார். அதுமட்டுமின்றி இல்லம் தேடி கல்வி திட்டம், கலைஞர் உரிமை தொகை 1000 என எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் மக்களின் குறைகளை கேட்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்ய தான் தயாராக உள்ளதாகவும் தெரிவித்தார். அப்போது கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு மலர் தூவி ஆராத்தி எடுத்தும் வரவேற்றனர். இந்த பிரச்சாரத்தில் திராவிட கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.
இன்று 10வது நாளாக தியாகராய நகரில் 2வது கட்ட பிரச்சாரம். தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய தம்பி JK அவர்களுடைய தலைமையில் பகுதி செயலாளர் ஏழுமலை, அன்பிற்குரிய வட்ட செயலாளர் மாரி வட்டம் முடிச்சோம், ஜெயக்குமாருடைய வட்டம் துவங்கி இருக்கின்றது. தம்பி ராஜா அன்பழகன், ஜானகி மற்றும் கழக முன்னணியினர், நிர்வாகிகள், மகளிர் அணியை சார்ந்தவர்கள் இவர்களோடு தொடங்கி இருக்கின்றது. வழியெங்கும் நீங்கள் பார்க்கலாம், மக்கள் தருகின்ற அந்த ஆரவாரமான உற்சாகம்தான் மிகுந்த ஒரு எழுச்சியான வரவேற்பு. நிச்சயமாக 40 தொகுதிகளிலும் திமுக வெல்லும் என்பதையும், குறிப்பாக தென் சென்னை தொகுதியில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதையும் உறுதிப்படுத்துகின்றது. PM கேருக்கு எடுத்ததுக்கு ஆடிட்டிங் கிடையாது. அதுதான் எங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கை. நீங்கள் ஒரு வருட நிதியை எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள், எதற்காக அதை செலவழித்தீர்கள் என்று ஒன்றிய பிரதமர் ஆடிட்டிங், இதுவரைக்கும் ஆடிட்டிங் இல்லாத ஒரு நிதி என்றால் அது PM care நிதி தான். அது குறித்து பல முறை நாங்கள் பேசிவிட்டோம். இதுவரையிலும் அது குறித்து எந்த பதிலும் கிடையாது. குறித்த கோரிக்கை அங்க ஸ்கைவாக் பணிகள் நடந்ததால் அது கொஞ்சம் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. வெகு விரைவில் கூடிய சீக்கிரம் அவர்கள் நவீனமயப்படுத்தப்பட்ட தியாகராய நகர் பேருந்து நிலையம் அது அமைக்கப்படும் என்று உறுதியளித்திருக்கின்றோம் ஏற்கனவே. அது ஒண்ணுல மட்டுமா நாடகம் ஆடுறாரு?
வெள்ளம் வந்த பொழுது எட்டியே பார்க்காத ஒன்றிய பிரதமர் தேர்தல் என்று வந்தவுடன் 5 தடவைகள் 6 தடவைகள் வருகின்றார். அப்பொழுதே அவருடைய நாடகம் உங்களுக்கு தெரியும். இந்த விவகாரமும் அப்படித்தான். ஏதாவது ஒன்றை சொல்லி, இல்லாத ஒன்றை பொய்யாக சொல்லி, புதிதாக எதையாவது ஒன்றை இட்டுக்கட்டி மக்களுடைய கவனத்தை திருப்ப வேண்டும் என்பதுதான் பாஜக காரர்களுடைய வழக்கமான உத்தி. அந்த விவகாரம் குறித்து தான் இப்ப நான் சொன்னேன். அதற்கான தரவுகள் அத்தனையும் மக்கள் மன்றத்திலே ஏற்கனவே இருக்கு. எல்லாருக்கும் நல்லா தெரியும் எந்தெந்த சமயத்துல என்ன நடந்தது. தொடர்ந்து நாங்கள் மீட்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் குரல் கொடுத்துட்டு தான் வருது. நீங்க பாராளுமன்றத்துல அனைத்து உறுப்பினர்களும் பல ஆண்டுகளாக பேசிய பேச்சுக்களை எடுத்து பார்த்தாலே தெரியும். புதிதாக ஏதோ இன்றைக்குத்தான் இதை கிளப்புவதாக ஒரு புதிதான ஒரு பிம்பத்தை இவர்கள் கட்டியமைக்கிறார்கள். அது மக்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே அவர்கள் அதற்கு சரியான பதிலை அளிப்பார்கள் தேர்தலில். நாடெங்கிலும் அதற்கு வந்து 2-3 உதாரணங்கள் சொல்றேன். நம்முடைய அந்த கிழக்கு மாகாணங்களில் எல்லாம் பாஜக தேர்தலில் நிற்கவே இல்லை. மூன்று மாகாணங்களில் பாஜகவினர் தங்களுடைய உறுப்பினர்களை நிறுத்தவே கிடையாது. நாடாளுமன்ற வேட்பாளராக நிறுத்தவே இல்லை. ஒன்று. உத்தரப்பிரதேசம் முதலான அந்த மாநிலங்களில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பாஜக வேட்பாளர்கள் பின்வாங்குகிறார்கள், நாங்கள் தேர்தலிலே போட்டியிடவில்லை என்று. இதை தெளிவாக நமக்கு சொல்லுகின்ற விஷயம் என்னவென்றால் நாடெங்கிலும் பாஜக எதிர்ப்பு அலை வீசுகிறது என்பதைத்தான். அப்படிங்களா? அப்படிங்களா? நீங்க அப்படி எதுவும் தொடங்கி இருந்தா என்கிட்டயே சொல்லுங்க, நாங்க எல்லாரும் இங்க இருக்கோம், நாங்க வந்து அங்க முதல்ல நிக்கிறோம் வந்து. அதான் அப்படி எதுவும் அந்த மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்க தாராளமா சொல்லலாம். ஏன்னா யாராவது டோக்கன் வந்து தெரியாம தென் சென்னையின் பேர்ல வந்து அச்சடிச்சு குடுத்துக்கிட்டு இருக்காங்களான்னு தெரியல. அந்த மாதிரி எந்த விதமான திட்டமும் கிடையாது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் கமிஷன் வலியுறுத்திருக்கின்ற விதிகளின்படி இப்ப போக்குவரத்து கூட நீங்க பார்த்திருப்பீங்க, பட்டாசு வெடிக்க கூடாதுங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். எந்த விதிமுறைகளையும் மீறுவதில்லை எனும் பொழுது இதில் மட்டும் எப்படி நாங்கள் மீற முடியும், மீற விரும்புவோம்? அதனால இதெல்லாமே இப்படி இவங்க வந்து தோல்வி பயத்துல கட்டி விடுகின்ற கோயபெல்ஸ் கூட்டத்தினுடைய கதைகள் தான். மக்கள் தயவு செய்து அதை நம்ப வேண்டாம், நம்பவும் மாட்டார். அதனுடைய கட்டுமான பணிகள் இப்ப மெட்ரோ நடக்குது, ஸ்டாம் வாட்டர் டிரைனேஜ் நடக்கிறதுனாலதான் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கு. நிச்சயமாக அந்த பகுதியில ஏற்கனவே முதலமைச்சர் இந்த 7 பஞ்சாயத்துகளுக்கான அந்த சாலை வசதிகளுக்கு நிறைய அவருடைய ஸ்பெஷல் ஃபண்டு நம்முடைய மாநிலத்தின் நிதியிலிருந்து ஒதுக்கியிருக்காரு. கூடுதலாக அந்த இடத்துல இனி வருகின்ற காலகட்டங்களில் ஃபுட் ஓவர் பிரிட்ஜ், இந்த போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு ஸ்கை வாக்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் அமைக்கப்படும்.